அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது இறை நம்பிக்கையும் கடமையுணர்வும். பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதலில் பதக்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற வரலாற்றை படைத்த மனு பாக்கர் ஒரு பேட்டியிலே கூறியதாவது: டோக்கியோ ஒலிம்பிக் போட்டிக்கு பின் எனக்கு கடவுள் நம்பிக்கை அதிகரித்தது. பகவத்கீதையை படிக்க ஆரம்பித்தேன். பிறகு அதன்படி நடக்க முயற்சித்தேன். கடமையைச் செய், பலனை எதிர்பாராதே. மனிதர்களால் விதியை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது என்று அறிந்து கொண்டேன். அனைத்தையும் கடவுளிடம் விட்டுவிட்டேன். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இலக்கில் மட்டும் கவனம் செலுத்து என்பார். இது மட்டுமே என் மனதில் இருந்தது. இதனால்தான் சாதிக்க முடிந்தது. பதக்கம் வென்ற மகிழ்ச்சியை எப்படி வெளிப்படுத்துவது என தெரியவில்லை. எனது வெற்றியை பாரத தேசத்திற்கு சமர்ப்பிக்கிறேன் என்று பாரிஸில் கூறியுள்ளார். ஆகவே நாம் நம் கடமையை செய்தால் இறைவன் அதற்கான பலனை நிச்சயம் நமக்கு தருவார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.